Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to casual home vlogs. இன்றைக்கி நம்ம டிஃப்ரெண்ட்டான ரொம்பவே டேஸ்டியான எல்லாம் செய்கிறதும் ரொம்பவே ஈஸி, அதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சூப்பரான டெசர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்கு நமக்கு இப்போ தேவையான பொருள் வந்து அகரகர், கடல் பாசி இருக்குது இல்லையா, அதுதான். இது வந்து நீட்ட நீட்டமாக இருக்கும். இதை வந்து நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து உடம்புக்கு வந்து குளிர்ச்சி தரக்கூடியது, வெயில் நாளெல்லாம் வந்து ரொம்பவே நல்லது. இப்போ இந்த கடல் பாசிலேருந்து வந்து நான் கட் பண்ணி 3/4 கப் அளவுக்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல 3/4 கப் அளவுக்கு கடல் பாசி கட் பண்ணி, ஸோ அதை வந்து இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த கடல் பாசி வந்து நல்லா கொதிச்சு இந்த மாதிரி வந்து கரைஞ்சி வரும். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே வந்து நல்லா வந்து கரைஞ்சி வந்துடும். இது வந்து ஊற வைக்கலாம் தேவையில்லை. நீங்கள் டைரெக்டாகவே தண்ணியில் போட்டு அடுப்பில் வச்சிங்கனாலே சூப்பராக ஈஸியாக வந்து கரைஞ்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துருச்சு. இந்த கடல் பாசியை நம்ம ஃபஸ்ட்டு தண்ணியில் தான் வந்து கொதிக்க வச்சு கரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் ஈஸியாக வந்து கரைஞ்சி வரும், திப்பி திப்பியாக இல்லாமல். இப்போ தான் வந்து நம்ம வந்து பால் சேர்த்துக்கணும் கரைஞ்சதுக்கு அப்புறமா. இப்போ இதில் வந்து காய்ச்சாத பாலை நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இதில் 2 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. நல்லா கெட்டியான பாலாக இருக்கணும். ஃபுல் க்ரீம் மில்க் வந்து எடுத்துக்கோங்க. காய்ச்சின பாலாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நான் வந்து காய்ச்சாத பால் வந்து எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இதுலேயுமே வந்து கொதி வச்சு காய்ச்ச தான் போகிறோம். ஸோ அதனால நான் அதை மாதிரி எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இந்த பால் சேர்த்துருக்கோம்ல, ஏற்கனவே கடல் பாசி வந்து தண்ணியில் கரைஞ்சிருக்கு. அதுவும் இதுவும் ஒன்றா கலந்து விட்டு நல்லா இந்த மாதிரி காய்ச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்து நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமா இப்போ இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு வந்து 1/2 கப் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, இனிப்பு பார்த்துக்கிட்டு. இப்போ அந்த சர்க்கரை சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ சர்க்கரை சேர்த்த உடனேவே வந்து நீங்கள் வந்து சேமியாவை வந்து சேர்த்துருங்க. 1 கப் அளவுக்கு நான் சேமியா வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நார்மலாக நம்ம வந்து சேமியா கிச்சடிலாம் செய்வோம்ல, வறுத்த சேமியா, அதுதான் வந்து நான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுவுமே சேர்க்கலாம், இதுவுமே நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பாயசத்துக்கு சேர்ப்பீங்கல்ல, நீட்டு நீட்டமாக இருக்கும்ல, அந்த சேமியா கூட நீங்கள் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நம்மளோட விருப்பம்தான். இப்போ இதையுமே சேர்த்துட்டு நீங்கள் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. சேமியா வந்து சீக்கிரமாகவே வந்து வெந்துடும். ரொம்ப நேரம்லாம் நம்ம அடுப்பில் வச்சுருக்கணும்னு அவசியம் இருக்காது.
இப்போ இந்த மாதிரி வந்து இடையில இடையில வந்து கிண்டி விட்டுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ்க்கு மட்டும் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதுலேயே வந்து சேமியா நல்லா வந்து வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், அந்த சேமியா நல்லா பால்லேயே வந்து சூப்பராக வந்து வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எதில் வந்து கடல் பாசி வந்து செட் பண்ண போகிறீங்களோ அந்த பவுல் வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் உள்ள பவுலில் வந்து நான் வந்து மாற்றிக்கிறேன். நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சின்ன சின்ன ஏனத்தில் கூட நீங்கள் வந்து ஊற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பிளேட்டில் கூட நீங்கள் வந்து ஊற்றி வச்சு காய வைக்கலாம். நான் இன்றைக்கி ஒரே பவுல்லே வந்து செட் பண்ணிக்க போகிறேன். ஸோ இந்த மாதிரி வந்து இதை ஊற்றிட்டு அடியில் வந்து இந்த சேமியா எல்லாமே இருக்கும், அதையுமே வந்து நல்லா இந்த மாதிரி வந்து எடுத்து விட்டு ஊற்றிக்கோங்க. இதை நீங்கள் இந்த மாதிரி ஒயிட் கலரில் கூட அப்படியே செட் பண்ணிக்கலாம். ஒயிட் கலரில் உங்களுக்கு வேணும்னா இதை அப்படியுமே வந்து நீங்கள் செட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ஒரு 5 ட்ராப்ஸ் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட என்ன எசன்ஸ் இருக்கோ நீங்கள் அதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதை வந்து கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும் வந்து சேர்த்துக்கிறோம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து நமக்கு கலர் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால நான் இன்னும் கொஞ்சம் வந்து ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எடுத்துருக்கிறது வந்து நல்லா கெட்டியான பால், அதனால வந்து இதில் கலர் வந்து அந்த அளவுக்கு வந்து ஏற மாட்டேங்குது. அதனால நான் இன்னும் கொஞ்சம் வந்து சேர்த்துக்கிறேன். இன்னொரு 4 to 5 drops அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கலர் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே நீங்கள் நட்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். அது மாதிரி சேர்த்திங்கன்னா நல்லா கடல் பாசி சாப்பிடும் போது நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து அப்படியே ப்ளைனாக தான் வந்து செய்ய போகிறேன். சேமியா இருக்குது இல்லையா, அதுவே வந்து நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ நம்ம சேமியா சேர்த்துருக்கோம்ல, அது வந்து அப்படியே அடியில் வந்து தங்கி இருக்கும். அதனால நல்லா வந்து ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரே பக்கத்தில் வந்து சேமியா இருக்கும், அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ நல்லா இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அங்கங்கே திட்டு திட்டா அந்த கலர் இல்லாமையும் பார்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வெளியிலேயே கூட ஃபேனில் வந்து நீங்கள் ஆற வைக்கலாம். அதுலேயே கூட உங்களுக்கு செட் ஆகிடும். ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து டைம் எடுக்கும். அந்த மாதிரி நீங்கள் வெளியில் வந்து செட் பண்ணிங்கன்னா. நான் இன்றைக்கி வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். சீக்கிரமாகவே வந்து நமக்கு 15 நிமிஷத்துலேயே வந்து செட் ஆகிடும். ஃப்ரிட்ஜ்லேயே நீங்கள் வச்சுக்கோங்க, ஃப்ரீசரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஃப்ரிட்ஜில் வச்சாலே உங்களுக்கு 10-15 நிமிஷத்துலேயே வந்து சூப்பராக நல்லா கெட்டியாகி வந்துடும் கேக் மாதிரி. இப்போ நான் இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஒரு 15 நிமிஷம் கழித்து நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு 15 மினிட்ஸ் கழித்து நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து வந்து எடுத்துட்டேன். நல்லா சூப்பராக செட் ஆகிருக்கு பாருங்கள். இதை நீங்கள் அப்படியுமே வந்து உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கேக் மாதிரி இருக்கணுங்கிறதுக்காக அப்படியே வந்து சுற்றியும் வந்து இந்த மாதிரி வந்து கத்தியை வச்சு எடுத்து விட்டுக்கிறேன். ஸோ ஈஸியாக வந்து நமக்கு வந்து விழுந்துடும். அதுக்காக இந்த மாதிரி எடுத்துட்டு ஒரு பிளேட் எடுத்து நீங்கள் கவிழ்த்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்து வந்துடும். இப்போ நான் பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டுக்கிறேன். நம்ம நார்மலாகவே வந்து கடல் பாசி வந்து பால் சேர்த்து அல்லது வந்து தண்ணியில் வந்து செய்வோம். அந்த மாதிரி செய்கிறத விடவுமே இது வந்து நம்ம சேமியா சேர்த்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கோம். இது வந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா டெசர்ட் மாதிரியும் இருக்கும். அதே மாதிரி ஒரு 2 பீஸ் சாப்பிட்டாலே உங்களுக்கு வயிறுமே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட ஃபீலிங் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நான் இப்போ வந்து கட் பண்ணி காட்டுற பாருங்கள். நல்லா சூப்பராக ரவுண்ட் ஷேப்பில் வந்து விழுந்திருக்கு பாருங்கள். மேலே அழகாக அந்த சேமியா எல்லாமே வந்து சூப்பராக தெரியுது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஃபுல் க்ரீம் மில்கில் வந்து செஞ்சுருக்கோம். நல்லா உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா அந்த சீம்பால்லாம் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கடிக்கும் போது அந்த சேமியா எல்லாமே வந்து வாயில் கடிப்படும். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வரப்போகிற நோம்புக்கு இஃப்தாருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி செய்வீங்க. இதை வந்து வேறு வேறு ஃப்ளேவரில் வந்து நம்ம செய்யலாம். ஸோ ஹெல்த்தியான ரெசிபியும் ஆயிடுச்சு. அதே மாதிரி வயிறும் நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த சேமியா அகரகர் புட்டிங்கை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
கேரட்டை வச்சு ஈஸி அண்ட் ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்பவே ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். அதுக்கு முதல்ல 1.5 கேரட் வந்து நான் எடுத்திருக்கேன். இதுவே போதும். நீங்கள் நிறையா செய்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்தா போல் எடுத்துக்கோங்க. அதை தோல் சீவிட்டு இந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை வந்து ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1 கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இப்போது பால் சேர்த்ததுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம மூடிக்கலாம். மூடிட்டு ஒரு 3 விசில் வச்சுக்கோங்க. நல்லாவே வெந்துடும் அந்த கேரட். இப்போ இந்த கேரட் வந்து நல்லா வெந்து ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பேன் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு, நான் வந்து கைப்பிடி கணக்கு உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து கப்பில் எடுக்கிறதா இருந்தால் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கடல் பாசி அகரகர் இருக்கு இல்லையா, அது வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அகரகரை சேர்த்ததுக்கு அப்புறமா இதில் வந்து 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஆன் பண்ணிட்டு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அந்த அகரகர் வந்து ஒரு 2 நிமிஷத்துலேயே வந்து நமக்கு நல்லாவே வந்து அந்த தண்ணியில் கரைஞ்சி வந்துடும். இது ரெடி ஆகிட்டு இருக்க இந்த கேப்பில் ப்ரெஷர் குக்கரில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா கேரட்டு, அதுவுமே நல்லா வெந்துருச்சு. ஸோ இப்போ வந்து அதை வந்து நம்ம ப்ரெஷரை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா அந்த பாலில் வந்து கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. 2 அல்லது 3 விசில் வச்சுக்கோங்க போதும். இதை நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ வந்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் வந்து அந்த பாலோடைய அந்த கேரட்டை வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதை நல்லா ஸ்மூத்தாக நல்லாவே வந்து கட்டிகள் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்களுக்கு சப்போஸ் வந்து இது வந்து கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சமாக பால் சேர்த்து வேணால் அரைச்சிக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே அகரகர் வந்து தண்ணியில் கொதிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சிருச்சு. ஒரு 2 நிமிஷத்துலேயே நல்லா அந்த அகரகர் கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா தான் நீங்கள் வந்து சுகர் சேர்க்கணும். இப்போ இதில் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3/4 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரையை சேர்த்ததுக்கு அப்புறமா சீக்கிரமாகவே வந்து நல்லாவே நமக்கு கரைஞ்சிரும். ஜஸ்ட் வந்து ஒரு கொதி விட்டுக்கோங்க போதும். இப்போது இந்த மாதிரி கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு திரும்பவும் பால் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே கேரட் வந்து பால் விட்டு தான் வந்து அரைச்சிருக்கோம். அதனால இதில் வந்து அரை கப் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக அந்த கொதி வர ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கேரட்டை வந்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இதை அப்படியே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம கேரட் வந்து வேக வச்சிட்டோம். அதனால இதில் ரொம்ப நேரம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே நமக்கு அகரகரும் கரைஞ்சிருச்சு, சுகரும் அதே மாதிரி வந்து கரைஞ்சிருச்சு. ஜஸ்ட் வந்து லைட்டாக அந்த நுரைச்சிக்கிட்டு மேலே வரும் பார்த்தீங்களா பொங்கிட்டு, அப்போதைக்கு வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. பாருங்க, நல்லா இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு மேலே வருது இல்லை. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் இதை எந்த பவுலில் வந்து செட் பண்ண போகிறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் குட்டி குட்டி பவுலில் கூட நீங்கள் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு எடுத்து சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ வந்து ஒரே பவுலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வடிகட்டி தான் வந்து சேர்க்கணும். அங்கங்கே திப்பி திப்பியாக இருந்தால் கூட அந்த வடிதட்டில் வந்து நமக்கு வந்துடும். நம்ம நல்லாவே அரைச்சிருந்தாலுமே அங்கங்கே ஒன்று ஒன்று தெரியுது பாருங்கள் அந்த கேரட்டு. ஸோ அதனால் நீங்கள் வந்து வடிகட்டிக்கோங்க. சாப்பிட்றப்ப நமக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது வந்து சூடாக இருக்கும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வந்து வெளியிலேயே வச்சு செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இது நமக்கு செய்கிறதுக்குலாம் வந்து ஈஸி தான், 5 நிமிஷம் தான். இது செட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு 10 நிமிஷம் ஆகும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா சீக்கிரமாகவே செட் ஆகி வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து 10 நிமிஷத்துலேயே வந்து ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன். ஸோ இப்போ நல்லாவே வந்து நமக்கு செட் ஆகிடுச்சு. இப்போ இது அப்படியே நீங்கள் வந்து பீஸ் போட்டுக்கலாம். உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் வந்து பீஸ் போட்டுக்கலாம். இப்போ நான் சைடில் இந்த பக்கம்லாம் வந்து கத்தியை வச்சு எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து ஒரு பிளேட்டில் வந்து கவிழ்த்து விட்டுக்கிறேன். நமக்கு ஈஸியாக வந்து விழுந்துரும். பாருங்க, நமக்கு சூப்பராக வந்துருச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் இருக்கும். நம்ம கேரட்டில் செஞ்சுருக்கோங்கிறதுனால பசங்களுக்கு கேரட்டில் செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாது. அப்படியே ஜெல்லி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். வாயில் வச்சோன்னே வழுக்கிட்டு போகும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை நீங்கள் குட்டி குட்டி பவுலில் வந்து போட்டு வச்சிங்கன்னா அப்பப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஸ்பூன் வச்சு அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்துடலாம். நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எப்போதும் போல் கடல் பாசி செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கும் அட்ராக்டிவாக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி நோம்பு திறக்கிறப்ப இது வந்து ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இது செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் அகர் அகர் கடல் பாசி வந்து நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த மாதிரி கப்பில் போட்டு வச்சுருக்கேன். இதில் கப்பில் வந்து அரை கப் அளவுக்கு இருக்குது. இந்த அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அப்படியே நீட்டமாக ஸ்ட்ரிப்பாக சேர்க்குறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் சேர்த்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. இது வந்து சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். ஒரு கொதிலே நல்லாவே வந்து கரைஞ்சிரும். இது ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. பாருங்கள், இந்த மாதிரி நல்லாவே வந்து கரைஞ்சி வந்துடும். நீங்கள் இதுக்கு பதிலாக சைனா கிராஸ் பவுடர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கொதிக்க வச்சுருங்க. அப்போ தான் அந்த ஸ்ட்ரிப்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு இருக்காமல் இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து கரைஞ்சதுக்கப்புறமா இதில் வந்து 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. இது ஆல்ரெடி வந்து வறுத்த ரவை தான், கடைகளெல்லாம் வறுத்த ரவை கிடைக்கும்ல, அதுதான் வந்து நான் சேர்த்துருக்கேன். அதனால் வறுக்கலாம் தேவையில்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு கட்டிகள் எதுவுமே ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கட்டிகள் எதுவும் 1 2 இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ ரவையுமே வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து வேகிற பொருள் தான். அதனால் வந்து ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்க்கணும் இல்லையா, அதனால் நீங்கள் ஒரே ஒரு கொதி மட்டும் விட்டுக்கோங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு ரவை வந்து நல்லாவே வந்துடும். இப்போது இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கோங்க. நல்லா கெட்டியான பால் எடுத்துக்கோங்க. இது வந்து ரவை ஒரு கொதி வந்த உடனே இந்த பாலை சேர்த்துருங்க. நான் வந்து காய்ச்சாத பால் தான் வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் காய்ச்சின பால் கூட சேர்த்துக்கலாம், காய்ச்சாமையும் சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து சர்க்கரை வந்து நான் 3/4 கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாக இருக்கும். கடல் பாசிக்கு வந்து சர்க்கரை வந்து நிறையா தான் போடுற மாதிரி இருக்கும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டை வந்து எடுத்து கொடுக்கும். இப்போ இந்த சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நம்ம பால் ஏற்கனவே காய்ச்சாத பால் தானே சேர்த்துருக்கோம். அதனால நல்லாவே வந்து ஒரு கொதி விட்டுக்கோங்க. அந்த சர்க்கரையும் கரைஞ்சிரும், பாலும் வந்து நல்லா நமக்கு காஞ்சி வந்துடும். பாருங்கள், நமக்கு பாலுமே வந்து நல்லா பொங்கி வந்துருச்சு. ரவை வந்து 1/4 கப் தான் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு நிறைய ரவை சேர்க்க பிடிக்கும்னா நீங்கள் வந்து அரை கப் அளவுக்கு கூட வந்து சேர்க்கலாம், உங்களோட விருப்பம் தான். அவ்வளோதான். இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கடல் பாசி எதில் வந்து நீங்கள் செட் பண்ண போகிறீங்களோ அதில் வந்து அப்படியே வந்து இதை சேர்த்துக்கோங்க. பாருங்கள், நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால எவ்வளோ கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் நீங்கள் நட்ஸ் கூட வந்து சேர்த்துக்கலாம், அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இது அப்படியுமே ஒயிட்டாக வச்சு கூட நீங்கள் செட் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கு அழகாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வந்து பிஸ்தா எசன்ஸ் வந்து சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்த எசன்ஸ் பிடிக்குமோ நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். ஸோ இதை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இதை வந்து நீங்கள் வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே வந்து செட் ஆகிடும். சீக்கிரமாக செட் ஆகணும்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிட்றதுக்குமே வந்து கூலிங்காக நல்லாயிருக்கும். இஃப்தார் டைமில் சீக்கிரமாகவும் நமக்கு ரெடி ஆகிடும். டக்குன்னு இதை வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நான் இதை ஃப்ரிட்ஜ்லேயே வச்சு எடுத்துக்கிறேன். அவ்வளோதான், ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு வந்து ரவை கடல் பாசி வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நீங்கள் விருப்பமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம இப்போ வந்து ஃபஸ்ட்டு கவிழ்த்து விட்டுக்கலாம். அதுக்கு வந்து சுற்றியும் நாலா பக்கமும் வந்து நீங்கள் வந்து கத்தியால் வந்து எடுத்து விட்டுக்கோங்க. கவிழ்த்து விட்டு ஒரு தட்டு தட்டினாலே சூப்பராக வந்து உங்களுக்கு கடல் பாசி விழுந்துரும். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குதுல்ல, டேஸ்ட்டும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கஸ்டர்ட் கடல் பாசிலாம் செய்வோம்ல, அது எப்படி வந்து கெட்டியாக இருக்கும், அதே மாதிரி தான் வந்து இதுவும் இருக்கும். சாப்பிடும்போது நமக்கு வந்து அந்த மாவு மாதிரி வந்து இருக்கும். ரொம்பவே டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதே மாதிரி வயிறுமே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். ஒரு பீஸ் சாப்பிட்டாலே ரொம்பவே வந்து ஃபில்லிங்காக இருக்கும். இதில் ரவை சேர்த்துருக்கிறதுனால கேசரியோட ஃப்ளேவர் வந்து அப்படியே வந்து உங்களுக்கு இருக்கும். கேசரி வந்து நார்மலாக நெய் எண்ணெய்லாம் சேர்த்து வந்து செய்வோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி கடல் பாசியில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து நார்மலாக நம்ம பாலில் செய்வோம்ல, அந்த கடல் பாசி மாதிரி இருக்காது. கண்டிப்பாக நீங்கள் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ரொம்பவே நல்லாயிருக்கும். இஃப்தாருக்கு கெஸ்ட்லாம் வீட்டுக்கு வராங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து செஞ்சு கொடுத்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கடல் பாசி உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி. வரப்போகிற சம்மரில் கடல் பாசி அதிகமாக சேர்த்துக்கோங்க. அதை நம்ம எப்போதும் ஒரே மாதிரி தண்ணியில் பாலில் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கடல் பாசி ரெசிபிலாம் நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் இந்த ரவை கடல் பாசியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கு முதல்ல ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. ஆப்பிள் வந்து முடிஞ்ச அளவுக்கு புளிப்பு இல்லாத ஆப்பிளாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்பிளில் தோல் எல்லாத்தையுமே நீக்கிட்டு இந்த மாதிரி வந்து பீஸ் போட்டுட்டு அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பேனை அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு கடல் பாசி அகரகர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அகரகருக்கு பதிலாக நீங்கள் ஜெலட்டின் பவுடர் அப்படி இல்லைன்னா அகரகர் பவுடரே கூட வந்து சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். இப்போ தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா கொதி வர வச்சு இந்த அகரகரை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணியிலே நல்லாவே வந்து ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கரைஞ்சி வந்துடும். பாருங்க, நல்லாவே நமக்கு வந்து அந்த கடல் பாசி வந்து கரைஞ்சி வந்துருச்சு.
இப்போ இதில் வந்து ஃபுல் க்ரீம் மில்க், நல்ல கெட்டியான பால் வந்து 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்து ரொம்ப நேரம்லாம் கொதிக்க தேவையில்ல, ஜஸ்ட் ஒரே ஒரு தடவை கொதி வச்சாலே போதும். ஏற்கனவே அகரகர் வந்து தண்ணியிலே கரைஞ்சிருச்சு. இப்போ ஜஸ்ட் ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்னைக்கு அரை கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இது வந்து கரெக்டாகவே இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஜஸ்ட் அந்த சர்க்கரை கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு கரைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே ஆப்பிள பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அடுப்பு ஆன்ல இருக்கும் போது சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா தான் சேர்க்கணும். இப்போ இந்த ஆப்பிள் பியூரியை சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அந்த சூட்லேயே வந்து நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ள இன்னொரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஆப்பிளில் வந்து தோல் எல்லாத்தையுமே வந்து நீக்கிடுங்க. தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கிரேட்டரில் நல்லா இந்த மாதிரி வந்து துருவி எடுத்துக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக துருவி எடுத்துக்கோங்க. ரொம்ப குட்டி குட்டியாக வந்து துருவக்கூடாது. இப்போ நம்ம ஏற்கனவே செஞ்சு வச்சிருக்க கடல் பாசியை நீங்கள் எதில் செட் பண்ண போறீங்களோ அந்த பவுலில் நீங்கள் இதை சேர்த்துக்கோங்க. விருப்பப்பட்டால் நீங்கள் இதில் வெண்ணிலா எசன்ஸ் கூட சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வேறு ஃப்ளேவர் எதுனாச்சும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இதில் ஊற்றுனதுக்கு அப்புறமா இதில் வந்து இப்போ நம்ம ஏற்கனவே துருவி வச்சிருக்கோம்ல ஆப்பிள், அதை அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ துருவின ஆப்பிள் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இதை வெளியிலே வச்சிங்கன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேயே செட் ஆகி வந்துடும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 15 நிமிஷத்துலேயே டக்குன்னு நமக்கு ரெடி ஆகி வந்துடும். இஃப்தார் டயத்தில் சர்வ் பண்ணுறதுக்கு நல்லா சில்லுன்னு இருக்கும். இப்போ இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சு நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்க, இப்போ ஒரு 15 நிமிஷம் கழிச்சு எடுத்தா சூப்பராகவே நமக்கு செட் ஆகி வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே வந்து செட் ஆகி இருக்கணும். கொஞ்சம் வந்து கொலக்கொலப்பு தன்மை இருந்தால் கூட திரும்பவும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி சுற்றியும் வந்து எடுத்து விட்டுக்கிறேன் கத்தியை வச்சு. நீங்கள் அப்படியே கூட பீஸ் போட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவிழ்த்து விட்டிங்கன்னா ஈஸியாகவே வந்து விழுந்துரும். பாருங்க, பின்பக்கம் இப்படிதான் இருக்கும். நம்ம சேர்த்திருந்த ஆப்பிள் எல்லாமே அப்படியே முன்னாடி வந்து தங்கிடும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதை வந்து நம்ம பீஸ் போட்டுக்கலாம். அவ்வளோதான், ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸ்லேயே நம்ம வந்து செஞ்சு முடிச்சிடலாம். இஃப்தாருக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி கூட நீங்கள் டக்குன்னு இதை செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அந்த அளவுக்கு ஈஸியான கடல் பாசி ரெசிபி இது. நீங்களும் கண்டிப்பாக இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பாருங்க. பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இந்த இஃப்தார் அண்ட் சம்மர் சீசனில் நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ரெசிபியை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த குயிக் அண்ட் டேஸ்டியான கடல் பாசி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இது போன்ற இஃப்தார் ரெசிபிஸ்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்குன்ட்டு. நாளைக்கும் இதே போல் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.